அது திராவிட பொங்கல்லாம் ஒண்ணுதான், திராவிட திருநாள்லாம் ஒண்ணுதான் சார், எல்லாம் ஒண்ணுதான் சார்.
திராவிடம் என்ன எனக்கு தெரியல.
எல்லாரும் வாழ வைக்கணும்.
வாழ்த்து கூட பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்துன்னு தான் இருக்கு. திராவிட தாய் வாழ்த்து நீங்க கிடையாது. இல்ல, நீங்க எந்த மொழியில பேசுறீங்க?
நான் தமிழ் பேசுறேன்.
திராவிட மொழியில பேசுறீங்க.
திராவிட மொழி நான் பேச முடியாது, தெரியாது, தெரிஞ்சா பேசுறேன்.
நீங்க சொல்றீங்க திராவிடர்கள் அப்படின்னு ஆள்றாங்க, திராவிட மொழியில் பேசலாம், தமிழ் மொழி தானே பேசுறீங்க.
தமிழ்நாடு ஆளுதான் திராவிடம் தானே, வேற எதுவும் ஆளுது இப்போ
அரசு பேருந்துலாம் தமிழ்நாடு பேர் எடுத்துட்டாங்கல்ல?
இருக்கு, தமிழ்நாடு பேருந்து இருக்கு,
பேர் எடுத்துட்டாங்க. ஏன் அந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்து அந்த பேருந்துல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, அவங்களையும் கைது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, என்னுடைய இது பொறுத்த வரைக்கும் சார் இந்த ஆட்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு சார்.
இப்போ குடும்ப தலைவிக்கு 1000ன்னாரு, வின் பண்ணது அப்புறம் தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு 1000ன்ட்டாரு.
ஆமா
தகுதி உள்ளவங்க தகுதி இல்லைன்னு எப்படி பிரிப்பாரு இவரு?
சார்,
தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கல. எனக்கு என்னவோ நீங்க திமுகன்றதால உங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி தோணுது.
வருங்க சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆளும் சிறப்பா ஆட்சி நல்லா இருக்குது.
ஸ்டாலினே சிறப்பாள்றாரு.
மொத்தம் யாரெல்லாம் வந்தா நாடு உருப்படாது.
உங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, கல்லு கடையை திறந்து வச்சா மக்கள் கல்லு குடிக்க போயிடும், ஒயின் ஷாப்புக்கு வராம கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வராதுன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
சார், எப்படி இருந்தாலும் குடிவீரவன்
கரெக்டு தானே?
கரெக்டா நீங்க சொல்றது.
சார் சிறப்பு.
ஸ்டாலின் ஆட்சி சிறப்பா இருக்கையா? மது விற்கப்படலை, கொலை குற்றம் எதுவும் நடக்கலையா, சிறப்பாகுது.
அது இப்ப நான் வந்து சார், நான் ஐசிஎஃப் காலேஜ் ரிட்டையர்ட் ஆயிட்டேன்.
சிறப்பு ஐயா. ஐயா இப்போ வந்து திராவிட பொங்கல் அறிவிச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
ஆமா ஆமா,
ஏன்னா பொங்கல் வந்து தமிழருக்கான திருநாள் தான்.
திருநாள் தான்.
இந்த ஆண்டு மட்டும் திராவிட பொங்கல்னு இருக்காரு, சரியானதுங்களா இது?
திராவிட பொங்கல் போது அவர் இலவசமா பஸ் விட்டுருக்கிறாரு, பெண்களுக்கு விட்டுருக்கிறாரு. அடுத்து வந்து உரிமை தொகை கொடுத்துருக்கிறாரு.
இல்லைங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா இது தமிழரோட உரிமையை பறிக்கிற மாதிரில இருக்கு. தமிழர் திருநாளை தான் தொண்டு தொற்று அப்படிதான் எடுத்துட்டு வராங்க.
கட்சி வச்சு பேசுறாருல்ல திராவிடர்.
அது திராவிட பொங்கல்லாம் ஒண்ணுதான், திராவிட திருநாள்லாம் ஒண்ணுதான் சார், எல்லாம் ஒண்ணுதான் சார்.
திராவிடம் என்ன ஐயா எனக்கு தெரியல. சின்ன
திராவிடம்னா 4 ஸ்டேட் சேர்ந்த தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் திராவிடம் தான். அது திராவிடம் தான் பொதுதான். அது
தமிழ் பேசுற தமிழர்கள் தானே.
தமிழ் இருந்தா கூட அது பிரிஞ்சு தான் வந்தது. அது ஒரு காலத்துல பிரிச்சாங்க.
மொழி வழி மானியமே பிரிச்சாங்க.
ஒரு காலத்துல நம்ம கூட இருந்தது.
இப்ப அப்படி பார்த்தா இப்ப கர்நாடகா திராவிடர்கள்னு சொல்லிக்கிறது இல்லையா, கன்னடர்கள்னு சொல்லிக்கிறாங்க.
அவங்க வந்து பிரிச்சு அவங்க வந்து மொழி போராட்டம் பண்றாங்க. நம்ம அந்த இது கிடையாது. வந்தாலே வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி நம்மளுக்கு எல்லாரும் வாழ வைக்கிறோம்.
வாழ்த்து கூட பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்துன்னு தான் இருக்கு. திராவிட தாய் வாழ்த்து நீங்க கிடையாது இல்ல.
இல்ல ரைட் ஒத்துக்க சார். இருந்தாலும் நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போகல அவங்க
ஏன்னா உலகத்துல மூற்ற மொழி தமிழ் தான். நம்ம கிட்ட தான் மற்ற மொழிகள் பிரிஞ்சு போயிருக்கு.
மற்ற மொழி பிரிஞ்சுது.
அப்படி பார்த்தா இது தமிழர் நிலம், தமிழர் வளம், தமிழர்கள், தமிழர் திருநாள் பொங்கல் தானே சரியா இருக்கும்.
ஆமா
திராவிட பொங்கல்னு
இல்லை சார், தமிழர் திருநாள் சார் நம்ம திராவிட தான் கண்டினியூ ஆண்டு இருக்குது. 50 ஆண்டு காலமாக இருக்குது நம்ம திராவிட பரம்பரை. திராவிடம் அது நல்லது தானே.
இல்லை, திராவிட மொழின்னா என்ன? திராவிட இப்போ நீங்க எந்த மொழியில பேசுறீங்க?
திராவிட மொழினா தான் இதை சொல்றேன். இப்போ தமிழ், நான் தமிழ் பேசுறேன்.
திராவிட மொழியில பேசுங்க.
திராவிட மொழி நான் பேச முடியாது, தெரியாது, தெரிஞ்சா பேசுறேன்.
நீங்க சொல்றீங்க திராவிடர்கள் அப்படின்னு ஆள்றாங்கன்னா திராவிட மொழியில் பேசலாம், தமிழ் மொழி தானே பேசுறீங்க.
தமிழ் தான் பேசுறேன்.
அப்ப அந்த திராவிட மொழி, இந்த திராவிடத்தை உருவாக்கணும் தமிழ் தான்.
தமிழ் தான், மாற்றுறதுக்கு கருத்து கிடையாது.
அதில் மாற்று கருத்து இல்லைங்க. நீங்க எந்த கட்சி ஐயா? நீங்க
நான் பக்கா திமுக தான் சார். நான் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் 1978லேருந்து இருக்கிறேன், உறுப்பினராக இருக்கிறேன்.
திமுகங்களா? நீங்க உங்க வயது என்ன ஐயா?
என் வயது 68 வயசு.
68.
68 வயசு.
ஆனா உங்களுக்கு இப்போ 68 வயசு.
ஆமாம்
இப்போ இந்த 67வது வயசுல தான் திராவிட பொங்கல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாம்
67 வருஷம் தமிழர் திருநாளாக தான் இருந்துச்சு.
ஆமாம்.
அப்போ எப்படி இது?
திராவிட தமிழர் திருநாளாலும் சரி, திராவிட திருநாளாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தான். நான் வரவேற்கிறேன், நல்லதுதான். திராவிடம் தமிழ்நாடு ஆளுதான் திராவிடம் தானே, வேற எதுவும் ஆளுது இப்போ.
தமிழ் தாய் வாழ்த்து தான் திராவிடன்ற வார்த்தையை சேர்த்துருக்காங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி நம்ம பாரதியார், பாவேந்தர் பாரதிதாசன் இவங்கெல்லாம் எழுதிட்டு போயிருக்காங்க. எது இல்லை, ஏன்னா அவங்க தான் முன்னோர்கள்.
அந்த காலம் சார். ஒரு முன்னோர்கள்
எங்கேயுமே வந்து திராவிடன்ற வார்த்தையை பயன்படுத்த முடியல, அதை பார்க்கவும் முடியல. சமஸ்கிருதோட திரிபு சொல் தான் திராவிட சொல்லுன்றாங்க.
சார். சமஸ்கிருதம் இப்போ வந்து சார், தமிழ்ன்றது 5000 ஆண்டு காலுக்கு முன்னாலே இருந்தது சார்.
அதுதான் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு.
ஆமா,
அப்படி பார்த்தா தமிழர் திருநாள் தானே வரும். நீங்க இப்போ அந்த திராவிடத்தை இது கூட சேர்க்குறீங்களே,
இருக்கட்டும், அவருடைய இதுக்கு கட்சிக்கு மாத்த திராவிடத்தினால் மாத்திர நல்லது தானே.
இப்போ அவங்களுக்காக மாத்திக்கிறான்றீங்களா?
நல்ல சொல்ல அவரு
அவன் மாத்துறேன் நல்லதுதான். நான் திராவிடத்தினால் நல்லதுதான், வரவேற்கிறேன் நான்.
இப்போ அவர் ஸ்டாலின் தமிழர் அவரு,
அவரு நம்ம இந்த சொல்ல அவர் சொல்லுவாங்க, ஆந்திரால வந்தாங்க, ஒரு திருவாரூர்ல வந்தான்னு சொல்றாங்க, ஒரு தெலுங்குன்னு சொல்றாங்க.
அது ஓகே ஐயா. ஆனா இத்தனை ஆண்டுகளா தமிழர் திருநாள்னு சொல்லிட்டு வந்து இப்ப இந்த ஆண்டு திராவிடனா தமிழர்கள் ஏற்க மாட்டாங்களா?
அந்த மாதிரி மாத்தணும்.
அது இப்ப அந்த கட்சியில நீங்க பயணிக்கிறதுனால நீங்க அதை
அதுக்காக
ஆமாப்பா, ஏற்கிறேன்.
ஏற்கிறீங்க. இப்ப மற்றவர்கள் ஏற்க மாட்டாங்களா தமிழர்கள்?
ஏன் கண்டிப்பா ஏத்துக்குவாங்க சார்.
இல்ல, ஏத்துக்க பயங்கர எதிர்ப்பு இருக்குங்களே.
எதிர்ப்பவனு இருக்கா சார், அவளை எதிர்ப்பு 10 பேர் 2 பேர் எதிர்ப்பான். அது யார்? பிஜேபி ஆள் இருப்பான், இந்த RSS party இருப்பாருங்க.
தமிழருக்காக ஐயா ஸ்டாலின் நிக்கிறாருன்றீங்களா உறுதியா?
கண்டிப்பாங்க
ஆனா தமிழ் மொழிக்காக நிக்கல. அரசு பேருந்துலாம் தமிழ்நாடு பேர் எடுத்துட்டாங்கல்ல,
இருக்கு, தமிழ்நாடு பேருந்து இருக்கு.
பேர் எடுத்துட்டாங்க. ஏன் அந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்து அந்த பேருந்துல ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, அவங்களையும் கைது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்ப தமிழக அரசுன்னு போக்குவரத்து கழகம் இருந்துச்சு, இப்ப அரசு போக்குவரத்து கழகம் மட்டும் தான் இருக்கு.
போக்குவரத்து கழகம் இருக்கு.
தமிழ்நாடு எடுத்துட்டாங்களா? தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டுன்னு பேர் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் ஐயா?
இது இருந்தாலும் அரசு போக்குவரத்து மொத்தம் தமிழ் அதுதான் மொத்தம் சார்.
ஆனா நீங்க தமிழுக்காக நிக்கிறேன்றீங்க.
அரசுன்னு வருது இல்ல, தமிழ்நாடு அரசு தான் வரும். அரசு நல்லா ஒண்ணு தானே. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா
இதே கேரளால போய் கேரளான்ற வார்த்தை எடுக்க முடியாதுல்ல.
அவன் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் வச்சிருப்பான்.
இங்கே ஸ்டேட் இருக்குங்களே,
ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மேலே கட்டினா அப்போ அந்த காலம்
எங்கேயும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தானே இருக்கு.
அப்போ இல்லை சார், அந்த காலத்து கூட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தான் இருந்தது. அப்போ அந்த அது வந்து அப்போ கவர்மெண்ட்ல இருந்தது அப்போ.
நான் என்ன கேட்கறேன்னா, நாடு தமிழ்நாடு, இங்க வாழறவங்க தமிழர்கள், தாய்மொழி தமிழ்.
ஆமா ஆமா, தமிழ்
அப்ப பிறகு பேருந்துல தமிழ்நாடுன்ற வார்த்தை எடுக்கிறது எப்படி சரியா இருக்கும்? இந்த தமிழர் திருநாளை திராவிட திருநாள்ன்றது எப்படி இது?
இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு இருக்குதுல்ல. எல்லாம் ஒன்று சார், திராவிட திருநாளும் ஒன்று தான், தமிழ் திருநாளும் ஒன்று தான் சார்.
நீங்க திமுகங்களா?
அது அது மாற்றமே கிடையாது சார். அது ஒன்று தான் சார். நான் வரவேற்பேன் சார். ஆனால் என்னுடைய இது பொறுத்த வரைக்கும் சார், இந்த ஆட்சி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். நான் ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன். அருமையாக இருக்குது, எல்லாம் செய்கிறாரு
இல்ல ஆட்சி சிறப்பாஞ்சிங்க. இப்ப கூட திருத்தணியில ஒரு வடமாநிலக்காரன் கூட வெட்டுறாங்க.
வந்து சார். அது வந்து
இல்ல ஆட்சி
அது வட
நம்ம இல்லை சார், அடியில் சார், அது எப்போ நடக்குது தான் சார்.
சிறப்பாஞ்சுன்றீங்க, உங்க பார்வைக்கு கொண்டு வராத. கவின்குமார் ஆணவ படுகொலை நடந்துச்சு, அது இந்த ஆட்சியில் தான் நடந்துச்சு.
சார் எப்படி சொல்கிறேங்க சார், அதெல்லாம் வந்து
இருங்க, தேர்தல் வரதுக்கு முன்னாடி வந்து குடும்ப தலைவிக்கு 1000 ரூபான்னாரு. வின் பண்ணது அப்புறம் தகுதியுள்ள குடும்ப தலைவிக்குன்ட்டாங்க.
இல்லை இப்போ வந்துடுச்சு நிறைய பேர் வந்து.
இல்ல இல்லைங்க, நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ குடும்ப தலைவிக்கு 1000ன்னாரு, வின் பண்ணது அப்புறம் தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு 1000ன்ட்டாரு.
ஆமாம் சார்.
தகுதி உள்ளவங்க தகுதி இல்லைன்னு எப்படி பிரிப்பாரு இவரு?
சார் இப்போ நான் பென்ஷன் வாங்குறேன். இப்போ நான் பென்ஷன் வாங்கி 50,000 பென்ஷன் வாங்கிட்டு இருக்கும்போது
இல்ல இது விட்டுருங்க ஐயா. இப்போ எங்க அம்மா கூட இருக்காங்க.
ஆமாம்
குடும்ப தலைவிக்கு 1000ன்னு சொல்லிட்டு வாக்குரிமை கொடுத்தா தேர்தல் சந்திச்சாரு, வெற்றி பெற்றார் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
ஆமாம் ஆமாம்
வெற்றி பெற்ற பிறகு தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு மட்டும் அப்படின்ட்டாரு.
ஆ ரைட்டு ரைட்டு.
அப்ப தேர்தலை சந்திக்கிறப்ப தகுதி உள்ள குடும்ப தலைவி மட்டும் வாக்கு செலுத்துன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ அந்த உங்க அம்மா வருதா? உங்க அம்மா வருதா?
எங்களுக்கு வருது, என் நண்பரோட அம்மாவுக்கு வரலையே.
வருது. அப்போ வருமா என்ன? அவருடைய நண்பருடைய அம்மா அவருடைய ஹஸ்பண்ட் எங்க ஒர்க் பண்ணாரு?
அவர் எங்க போஸ்ட்மேனாக தான் இருந்தாரு.
போஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வராது,
இன்னொரு நண்பரும் இருக்காரு, அவர் மேஸ்திரி வேலை தான் போறாரு. அவங்க அப்பா அவங்களுக்கு வரலையே.
அவங்களுக்கு உண்டு, கிடைக்கும், வரும்.
இல்ல வரல வரல.
மறுபடியும் முன்னாடி போட போறாங்க, வரும்
சரி, இப்போ எல்லாருக்கும் வரத கூட இருக்கட்டும், ஒரு சில பேருக்கு வருது, ஒரு சில பேருக்கு வரல. இதே தேர்தல் அப்போ தகுதி உள்ள குடும்ப தலைவிக்கு மட்டும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கல. உங்களுக்கு யார் யார் தகுதி இருக்கு அவங்க மட்டும் திமுக வாக்கு செலுத்துன்னு கேட்டிருக்கலாம்.
சார். அதுல 1.5 கோடி பேர் குடுத்துட்டாரு சார்.
சுயலாபத்துக்காக தானே.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு சார்.
இல்லை, எங்க ஊர் பக்கம் நிறைய பேருக்கு வரலையா.
வரும், கண்டிப்பா வரும் பாருங்க. அப்ளை பண்ணுங்க.
இந்த தேர்தல் ஆட்சியை முடிய போதும், இன்னும் 4 மாசம் தான் இருக்கு.
4 மாசம் 2 மாசம் தான் இருக்குது. 2 மாசம் பிப்ரவரி மாசம் அனௌன்ஸ் பண்ணிடுவான், கண்டிப்பா கொடுப்பாரு.
2 மாசம் தான் இருக்கு. மார்ச்சில் டேட்டு கொடுத்துருவாங்க எலெக்ஷனுக்கு. எப்போ ஆட்சி முடிஞ்சதுக்கு பிறகா?
இல்ல இப்ப கொடுப்பாருங்க, வருங்க கண்டிப்பா சார்.
இது எனக்கு என்னவோ நீங்க திமுகன்றதால உங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி தோணுது ஐயா.
நான் கண்டிப்பா கொடுப்பாரு, ஏதோ வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணாதானே சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த பணமும் கொடுக்க மாட்டேன்றான், எது கேட்டா இல்லைன்றான். 37,000 கோடி ஆட்சி பக்கத்துல வெள்ளம் வந்து வந்துன்னா 100 சில்லற கோடி கொடுக்குறான்.
இல்ல இப்போ கஜானாவில் காசு இல்லைன்றீங்க, இலவசம் மட்டும் எப்படி தரீங்க?
அந்த பணம் தான் சார்.
அது மக்களோட வரி பணம் தானே இது.
இப்போ மக்கள் வரிப்பா அந்த பணம் வச்சு தான் எல்லாருக்கும் அந்த 1000 ரூபா கொடுக்குது. தமிழ் புதல்வன் 1000 ரூபாய்
இல்லை, இது இப்போ 3000 பொங்கல் பரிசு அறிவிச்சிருக்காங்க.
ஆமா.
இது போனாண்டி ஏன் ஐயா தரல?
பன்னெண்டு வந்து சார். அப்போ நிதி பய நெருக்கடி கொஞ்சம் என்ன பண்றது, அதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு.
இப்போ தேர்தலுக்கு கேட்ட மட்டும் நிதி எப்படி வந்துச்சு அவருக்கு? தேர்தல்ன்றதுனால
இப்போ கூட சார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்டாங்க, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கூட அது மாதிரி கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஏதோ பாரி அவர் 5000 ரூபாய் கூட பாரான்னு அவர் ஸ்டாலின் கேட்டாரு. முடியாதுன்னு சொல்லியிருந்தா இப்போ ஒரு 3000 ரூபாய்க்கு கொண்டாந்து கொடுத்துக்கிறாங்க. வர்றதை வாங்கிக்கிறேன் சார், ஏன் விடுறீங்க? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டாலின் சிறப்பாக ஆட்சி நல்லா இருக்குது.
ஸ்டாலினே சிறப்பாக ஆள்றாரு.
மொத்தம் யாரெல்லாம் வந்தா நாடு உருப்படாது, தமிழ்நாடு உருப்படாது. ஏன்னா அவங்க நல்லா செய்கிறாங்க, ஆட்சி செய்கிறாங்க. தமிழ் புதல்வன், தமிழ் புதல்வி, உரிமை தொகை, இலவச பஸ்ஸு,
இப்போ வந்து அதிக இல்லை, இன்னொரு கேள்வி உங்களை முன்வைக்கிறேன்.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
அதிக குற்றங்கள் நிறைந்த மது போதையில் தான் நடக்குதுன்னு நான் சொல்லலை, ஆய்வு சொல்லுது.
ஆமா ஆமா
இப்போ திமுக அதிமுக யார் ஆட்சிக்கு வந்தாலும் மது விற்கிறாங்க. இந்த இவங்க ஆளுங்கட்சி, இந்த ஆள்ற அரசுக்கு தெரியாம தான் விற்கிறாங்களா? இப்போ இந்த மதுவை மூடிட்டு அந்த குற்றங்கள் தடுக்கப்படல. இது வரைக்கும் சர்வே சொல்லுது 2.5 லட்சம் பெண்கள் இறந்துருக்காங்க, அதாவது கணவர்கள் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க குடிச்சு.
ஆமா.
இப்போ இந்த மதுவை மூடிட்டா அவ்வளோ பேர் தடுக்கப்படல, இவங்க ஏன் அதை மூட மாட்டேங்கிறாங்க?
மது மூணா கூட திருட்டு சாராயம் குடிப்பான்,
ஐயா, திருட்டு சாராயம் குடிக்கிறது ஒரு பக்கம் இருங்க. இவங்க இப்போ மக்களுக்கான முதல்வர்ன்றீங்க, உண்மையிலே மக்கள் மேல ஒரு அக்கறை இருக்கிற முதல்வர் அதை மூடணும்ல.
கண்டிப்பா குடிப்பான். சார் முதல்வர் எல்லாரையும் பார்க்க முடியாது. அவர் என்ன பண்ண முடியும்?
தேர்தல் நேரத்துல மட்டும் நாங்கள் வந்தா பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லி வாக்கு கேட்கறாங்க.
மது விலக்க வந்து யார் வந்தாலும் தடை பண்ண முடியாது. ஏஜுங்க யார் வந்தாலும் பண்ண முடியாது.
அப்ப வந்து இப்படி பண்ணலாம் இல்லைங்க, இப்போ இப்படி பண்ணலாம்ல, கல்லு கடையை திறந்து விடுங்க, மதுவும் இருக்கட்டும், இது குடிக்கிறவங்க எதுக்கு
அப்பேற்பட்ட எம்ஜிஆர் சொன்னாரு, நான் சாராய கடையை மூடிடுவேன், பேந்து கடை மூடுவார்.
சரி அது விடுங்க.
கட்சி என்ன பண்ணாரு?
இல்ல இல்ல, கல்லு கடையை தடை பண்ணி வச்சிருக்காங்க திமுக.
கடாமார்க் பேந்து சார்
கல்லு கடையை தடை பண்ணி வச்சிருக்காங்க.
கல்கடை அது வரும் சார்.
கல்லு கடையை
இன்னும் நெக்ஸ்ட் வரும்போது போறாரு
இல்ல இல்ல, எங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, கல்லு கடையை திறந்து வச்சா மக்கள் கல்லு குடிக்க போயிடும், ஒயின் ஷாப்புக்கு வராம கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வராதுன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
சார். எப்படியும் சார், எப்படி இருந்தாலும் குடிக்கிறவன்
கரெக்ட் கரெக்டா நீங்க சொல்றது.
கரெக்டாக தானே?
சார்.
ஏன்னா இப்போ கல்லு குடிச்சு வந்து யாரும் இறந்ததில்லை. ஆய்வுல இது வரைக்கும் கல்லு குடிச்சு செத்ததா வரலாறே கிடையாது.
நீ சொல்றது என்ன சொன்னாலும் சார், குடிக்கிறவன் குடிச்சுன்னு தான் இருப்பான். இப்ப என் தம்பி கூட குடிக்க மாட்டான், நாலு பேர் குடிச்சிட்டு வருவான்.
இயற்கை அது வந்து
அதுதான் ஐயா, இயற்கையா தமிழ்நாட்டு மரம் பனை மரம்.
ஆமா
அந்த பனை மரத்துல வர கல்லை வந்து ஏன் தடை பண்றாங்க?
தடை பண்ணா அது 2 ரூபா 3 ரூபா விற்பேன். ஒரு லிட்டர் நாலும் 5 ரூபா விற்பேன்.
அதுதான் ஐயா, இப்போ நான் குடிக்கிறேன்னு வச்சுங்க,
அது என்ன லாபம் வரும்? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு
அப்ப வந்து அரசாங்கம் வந்து அவங்க லாபத்தை தான் பாக்குறாங்க, மக்கள் பாதுகாப்பை பார்க்கல.
வருமானம் தான் சார் பார்ப்பாங்க. மக்கள் கிடையாது சார். மக்களுக்கு என்ன சொன்னாலும் மக்கள் வந்து கண்டிப்பா குடிப்பான்.
ஐயா நீங்க கல்லு கடையை திறந்து வைங்க, ஒயின் ஷாப் போக மாட்டான், அங்கதான் போவான்.
கல்லு கல்லு போக மாட்டான், போதை ஏறணும். கல்லுல வந்து அடினா நாலு இது அடிக்கணும்.
ஐயா கல்லுலயும் போதை இருக்கு.
நாலு என்ன சார்?
என்ன ப்ரோ?
ஆமா, அவன் சாப்பிடுவான். வேற என்ன பண்ண முடியும்? ஆமா, அவன் வாங்க முடியும், வாங்க வேண்டியதுதான். ஏன் சார் பிராண்டி கடை எவனா திறக்காது இருப்பானா? எந்த கவர்மெண்ட் வரட்டும், தலைமுறை சொல்லி போகலாம்.
கவர்மெண்ட் ரெவன்யூ அதுதான்.
ரெவன்யூ அதுதான் உனக்கு பணமே, அதுதான் வருவாய் கொடுக்குறது, அதுதான் டிரான்ஸ்போர்ட் கொடுத்துருந்தது, அது இலவச மகளிர் உரிமத்தை கொடுத்தா அடி வாங்கி என்ன என்ன விவசாயம் கூட
மாற்று பொருளாதாரம் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. விவசாயம், பாலோட சந்தை மதிப்பு 9.5 லட்சம் கோடி கிட்ட இருக்கு.
ஏ சார்?
பால்ல உற்பத்தி.
ஆமா
இப்போ எங்க வீட்டுல இப்போ எங்க அப்பா மட்டும் குடிப்பாரு, மீதி நாங்கள் 4 பேர் நாங்கள் டீ காஃபி குடிப்போம்.
ஆமா
அப்படி பார்த்தா சாராயத்தோட பால்ல அதிக பொருளாதாரம் இருக்குல்ல, அது பண்ணலாம்ல.
இருக்கு. எல்லாமே வாங்குறாங்கல்ல பால்.
இல்லை இப்போ எங்க வீட்டு டீ காஃபி எல்லாம் பால்ல தான். இப்போ நமக்கு பால் வந்து ஆந்திரால இருந்து வருது.
ஆந்திரா வந்து நீங்க எல்லாருமே வாங்குறாங்க.
அதான் 9.5 லட்சம் கோடி பொருளாதாரம் இருக்குல்ல. அதில்
9 லட்சம் கோடி எங்க சார் வரும்? நீங்க சொல்றது 9 லட்சம் கோடிலாம் வராது சார்.
கூகுள் அடிச்சு பாருங்க, சர்வே எடுத்து பாருங்க.
சார் அதுதான் சார் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார், சிறப்பான ஆட்சி வந்து ஸ்டாலின் தான்.
என்ன பொறுப்புல என்ன இருக்கீங்களா?
நான் பூத் கமிட்டி தலைவர். பூத் கமிட்டி என்ன நான் வச்சு நான் மனசு வச்சா 200 ஓட்டு வாங்குவேன். நான் சொன்ன 200 ஓட்டு போடுவேன்.
ஐயா ஸ்டாலின் ஆட்சி சிறப்பா இருக்கையா?
சிறப்பு.
மது விற்கப்படலை, கொலை குற்றம் எதுவும் நடக்கலையா, சிறப்பாகுது.
அது இப்போ நான் கூட சார், நான் ஐசிஎஃப் கட்சி ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
சிறப்பு.
அவர் டைம் ஆகி போச்சு.
இப்போ நான் குடிகாரன் ஆகிறேனா?
இல்லையா?
நான் குடிகாரன் கிடையாது, நல்லா இருக்கிறேன்.
இப்போ
ஏன் நான் மனசு வைக்கணும், குடிக்கணும்னா குடிக்கலாம், மனசு வச்சாலும் குடிக்கலாம்.
ஒரு வட மாநிலக்காரன் 4 திருத்தணியில் வெட்டினாங்க.
ஆ
இப்போ அவங்க போதையில தான் வெட்டினாங்க.
சார் சொல்றேன் பார் சார், நீங்க என்னதான் சொன்ன சார், டெய்லி குற்றம் நடந்துன்னு தான் இருக்கும்.
அப்ப அவங்களுக்கு அந்த மது எங்கேருந்து கிடைச்சிச்சுன்றீங்க?
ஏடிஎம் வந்தாலும் சரி, நீ நாம் தமிழர் கட்சி வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி, தவெக வந்தாலும் சரி, டெய்லி கேல்டா இருக்கும், கிண்டல் பண்ணுவான், அந்த பொண்ணை ரேப் பண்ணுவான், எல்லாம் நடக்கும் தான். அது இவரு ஆட்சியில் தான் நடக்குன்னு நாம் சொல்லக்கூடாது.
இவங்களுக்கு அதிகமா இருக்குல்ல, மறுக்க முடியாது.
கிடையாது கிடையாது, நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் அந்த மாதிரி அதிகமான சொல்ல ஒத்துக்க மாட்டேன். சட்ட ஒழுங்கு சிறப்பாக தான் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன் சார்.
நன்றி ஐயா.
ரைட்.